இந்த பொண்ணு வந்த நேரம் அதிர்ஷ்டங்க, அந்த பையன் ஓஹோன்னு வந்துட்டான். இந்த குழந்தை பிறந்த அதிர்ஷ்டங்க, அவன் ஓஹோன்னு வந்துட்டான். அதிர்ஷ்ட கற்கள்னு பார்த்துருப்பீங்க. ஆந்த அலர்னா அபசகனம்லாம் சொல்லுவாங்க. நீங்க எங்கன்னா வித்தியாசமா சொல்றீங்கன்னா, ஆந்தை யாரோட வாகனம்னா மகாலட்சுமியோட வாகனங்க. ஆந்தை இரவுல விழிக்கும், பகல்ல உறங்கும். ஸோ ஆந்தையோட சத்தத்தை யாராலையும் கேட்க முடியாது. அது மாதிரி நீங்க வளர்றத யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு கட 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 கடன்னு வளர்ந்துட்டு போயிடுவீங்க. ஏன் ஆந்தை விக்கிரகம் கொடுக்குறோம்னா, அந்த ஆந்தை விக்கிரகத்தை பார்க்க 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 அவங்களுக்கு ஞானம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க படிக்கணுன்ற ஆர்வத்தை தூண்டும். நம்ம வளர்ச்சி அடைய அடைய என்ன ஆகும்னா குடும்ப ஒற்றுமை இல்லாமல் போயிடும். இந்த குடும்ப ஒற்றுமைக்காக ஆந்தைகளை வீட்டில் வைக்கிறாங்க. இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்னங்க? அது இஷ்டத்துக்கு போகிறது தாங்க, அதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு பேர். அதிர்ஷ்டக்காரங்க இன்னைக்கு தான் வீடு கட்டினா, திடீர்னு பார்த்தா கார் வாங்கினா, திடீர்னு பார்த்தா ஓஹோன்னு வந்துட்டா. இந்த பொண்ணு வந்த நேரம் அதிர்ஷ்டங்க, அந்த பையன் ஓஹோன்னு வந்துட்டான். இந்த குழந்தை பிறந்த அதிர்ஷ்டங்க, அவன் ஓஹோன்னு வந்துட்டான். அதிர்ஷ்ட கற்கள்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு உயிரினம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆந்தங்க. என்னங்க சொல்றீங்க? அபசகனத்தோட ஒரு சின்னமாக தானே ஆந்தையை சொல்லுவாங்க. ஆந்தை வீட்டுக்கு வந்தால் ஆந்தை அலர்னா அபசகனம்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் எங்கன்னா வித்தியாசமாக சொல்றீங்கன்னா உண்மைதாங்க. ஆந்தை வந்து அதிர்ஷ்டம். நீங்கள் வேணும்னா நெட்டில் போயிட்டு லக்கி ரிங் அப்படின்னு போடுங்களேன், ஆந்தையோட மோதிரம் தான் வரும். நான் உள்பட போட்டிருக்கேன் பாருங்க, இதுக்கு பேர் தான் லக்கி ரிங், ஆந்தை மோதிரம். ஸோ நம்மக்கிட்ட இது அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆந்தையோட தன்மையை நான் சொல்கிறேன். வடநாடு பெங்காலிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆந்தையை உயிரோட கொண்டு வந்து அந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு அவங்க வீட்டில் வச்சு அலற விடுவாங்க. அந்த கத்தணும், அது வந்து கரையணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பறக்க விட்டுடுவாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா மெயின் ரீசன், ஆந்தை யாரோட வாகனம்னா மகாலட்சுமியோட வாகனங்க. இப்போ உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும்னு ஆசைப்படுவீங்களா, வரக்கூடாதுன்னு ஆசைப்படுவீங்க? எல்லாருக்குமே மகாலட்சுமி வீட்டுக்கு இருக்கணும், நிரந்தரமா இருக்கணும், என்னன்னைக்கு செல்வ செழிப்பாவோட வாழணும் தான் ஆசைப்படுறோம். அப்போ அந்த மகாலட்சுமி எந்த ரூபத்தில் வரான்னா கல்வியையும் ஞானத்தையும் அள்ளி தரக்கூடிய ஆந்தையின் ரூபத்தில் வரலாம். அதாவது நம்ம ஒரு செக்யூரிட்டி, அதாவது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு செக்யூரிட்டின்னு எதுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பயம் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு பீஸாக இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம நைட்டில் தூங்கிட்டு இருப்போம், அந்த செக்யூரிட்டி முழிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க முழிச்சிட்டு இருக்காங்கன்ற நம்பிக்கையோட நம்ம தூங்குறோம். அதே போல் ஆந்தை இரவுல விழிக்கும், பகல்ல உறங்கும். ஆந்தை தன்னோட கண்ணை முந்நூற்றி அறுபது கோணல்ல ரொட்டேட் பண்ணும். இப்போ நம்ம வளர வளர என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள்லாம் விலகி கெட்ட எண்ணம் கொண்டவங்க, நம்மளை அழிக்கணும், நம்மளை ஏமாத்தணும் எண்ணம் கொண்ட மனிதர்கள் உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த ஆந்தையோட கண்ணு பார்த்தீங்கன்னா கண் அப்படியே பெருசாக இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் இல்லைன்னும் போது ஆ அப்படின்னு திறக்கும் போது அந்த கண்ணும் அப்படியே பெருசாகும். ஸோ இந்த ஆந்தையோட கண்ணுனால நெகட்டிவ் தாட்டோட வரவங்களை கூட பாசிட்டிவ் தாட்டோட மாற்றிடும். அதே போல் நம்ம வளர்ச்சி அடைய அடைய என்ன ஆகும்னா குடும்ப ஒற்றுமை இல்லாமல் போயிடும். கணவர் ஒரு நேரத்தில் வர்றது, மனைவி ஒரு நேரத்தில் வர்றது, பசங்க கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, பசங்க சொல் பேச்சு கேட்கல, பசங்க வந்து வீட்டில் எதுவுமே இது பண்ணலன்னும் பொழுது இந்த குடும்ப ஒற்றுமைக்காக ஆந்தைகளை வீட்டில் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆந்தை குடும்ப ஒற்றுமையாக வந்து வைக்கும் பொழுது வீட்டில் வந்து நீங்கள் பூஜைலாம் பண்ண வேண்டாம். நான் மறுபடியும் சொல்ல, எல்லா பொருளுமே நாங்கள் எங்கள் சைடில் பூஜை பண்ணியிருக்கனால உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாலில் இப்போ எடுத்துகிட்டு போய் இப்படி வைக்கிறீங்க. எக்ஸாம்பிள் நீங்கள் ஹாலில் இப்படி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தவங்க வராங்க, என்னங்க ஆந்தை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொட்டு பார்ப்பாங்க. அப்போது அவங்களோட எண்ண அலைகளை இந்த ஆந்தை உள்ள உறிஞ்சிட்டு கெட்ட எண்ணத்தை வந்து நல்ல எண்ணமாக மாற்றிருப்பாங்க. அதுக்கோட கண்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி எல்லா வளர்ந்த நிறுவனம் வந்து ஆந்தையை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களோட லோகோவாக வைக்கிறாங்க. பாருங்க, ஞானத்தோட சின்னம் தான் ஆந்தை. அதாவது உங்களுக்கு ஞானம் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, இது பண்ணால் நமக்கு கரெக்டு கரெக்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களோட செல்வங்களை நீங்க சேஃப்கார்ட் பண்ண முடியும். அதை வந்து ஆந்தை கொடுக்குது. அது மட்டும் கிடையாது, ஆந்தை இரவுல மட்டும்தான் வேட்டையாடும். இரவுல ஒரே ஒரு சின்ன ஒரு துரும்ப போட்டிங்கன்னா கூட டங்குன்னு சத்தம் கேட்கும், எல்லாரும் எழுஞ்சிப்பாங்க. ஆனா இரவுல வேட்டையாடும் போது ஆந்தை வேகமா பறக்கும், பறந்து தன்னோட இரையை தூக்கிட்டு போகும். அது பறந்து வர்றது இரைக்கே தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு அது வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஸோ ஆந்தையோட சத்தத்தை யாராலையும் கேட்க முடியாது. அது மாதிரி நீங்க வளர்றத யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு கட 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 கடன்னு வளர்ந்துட்டு போயிடுவீங்க ஆந்தை இருந்தால். ஆந்தை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாகனம் வந்து இப்போ இல்லைங்க, எப்பத்துலேருந்தே இருக்கு. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா மகாலட்சுமியோட வாகனம் வந்து யானை நினைச்சிட்டு இருக்காங்க. யானை வந்து ஐராவதம். அந்த ஐராவதம் யாரோடதுன்னா இந்திராணியோடது. ஸோ இந்திரனோட மனைவி இந்திராணியோட தான் யானை. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்திரனோட மனைவி இந்திராணியோட தான் யானை. லக்ஷ்மி வந்து கஜலட்சுமி சொன்னாங்க. ரெண்டு யானை இருக்க மாதிரி வந்து அது கஜலட்சுமி. ஆனா ஆந்தைன்றது யார் ஒருத்தர் ஆந்தையோட கண்ணை தொடர்ந்து பார்க்குறாங்களோ, இப்போ நாங்கள் என்ன பண்றோம்னா பசங்க படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆந்தை கொடுக்குறோங்க, கப்பு இந்த மாதிரி ஆந்தைகளை கொடுக்குறோம். இது நம்ம கடையில் ரெகுலராக மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் அந்த ஆந்தை கண்ணை தொடர்ந்து பார்க்குறாங்களோ மறதி வராது. எந்த பொருளை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்றதை அக்யூரேட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். அதே போல் அதிர்ஷ்டம் தேடி ஓடி வரும். அவங்க வந்து வசீகர தோற்றத்தில் மாறிடுவாங்க. ஸோ அவங்க தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, ஆந்தை வந்து அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு தேடி தேடி ஓடியோட வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆந்தைக்கு உண்டு. ஸோ இந்த ஆந்தையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெசின்ல வேணா ரெசின்ல இருக்குது, இந்த மாதிரி பிராஸ்ல நான் வீட்டில் பூஜை ரூம்ல வச்சு வச்சு பூஜை பண்ண போகிற பிரதர் அப்படின்னீங்கன்னா பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணுறதுக்கும் ஆந்தை இருக்குது. பசங்க படிக்கிற செட்டு நாங்கள் வச்சிருக்கோங்க. அந்த பசங்க படிக்கிற செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் அதிகமான பேர் இருக்க, மாணவ திறமை பளிச்சிட, புத்தி கூர்மை அதிகரிக்க ஒரு ஆந்தை விக்கிரகம் கொடுக்குறோம். ஏன் ஆந்தை விக்கிரகம் கொடுக்குறோம்னா அந்த ஆந்தை விக்கிரகத்தை பார்க்க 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 அவங்களுக்கு ஞானம் வந்துகிட்டே இருக்கும், அவங்க படிக்கணுன்ற ஆர்வத்தை தூண்டும். அதே போல மறதி வராது. பாருங்க, இந்த மாதிரி ஆந்தை விக்கிரகங்களை நீங்க வீட்டில் வைக்கும்போது உங்க குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கும். என்னைக்குமே உங்க குடும்பத்தை யாருமே பிரிக்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க மேல நம்பிக்கையும் உங்க வார்த்தை மேல நம்பிக்கையும் இருக்கும். ஸோ பிரிஞ்சவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க வந்து சேரணும்னா இந்த மாதிரி ஆந்தை வைக்கலாம் பாருங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் பாருங்க, குடும்பம் ஒற்றுமையா இருக்கு. ஸோ இவர் வந்து சேரணுன்ற எண்ணத்தை இந்த ஆந்தை வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆந்தை இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன். இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க சேர்றதுக்கு இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ஆந்தைகள் இருக்கு. ஸோ இந்த ஆந்தைகளை நம்ம வைக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தையும் நமக்கு பலத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். நம்மளை தேடி லக்ஷ்மி தேவி வருவாங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு வெளியில போனோம், என்னோட சைக்கிளையோ இல்லை என்னோட பைக்கையோ இல்லை என்னோட காரு, எல்லாருக்கும் என்னோட சைக்கிள் பைக்கு கார் தெரியும்னா அப்போ அந்த சைக்கிள் அங்கே இருக்குன்னா நான் அங்கே இருக்கேன்னு அர்த்தம். இல்லை என் பைக் அங்கே இருக்குன்னா நான் அங்கே இருக்கேன். அதே மாதிரி லக்ஷ்மியோட வாகனம் ஆந்தை எந்த இடத்துல இருக்கோ லக்ஷ்மி தேடி வருவா. லக்ஷ்மி வந்தா குபேரன் வந்த மாதிரி, குபேரன் வந்தா பெருமாள் வந்த மாதிரிங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஆண் வந்து பெண் சொல்கிறத தான் கேட்பாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்கிறதான் பெருமாள் கேட்பார். உங்கள் வாழ்க்கையில் பல செல்வங்களை நீங்கள் சேர்க்கறதுக்கு, அதாவது கல்வி கூட ஒரு செல்வம் தாங்க. ஞானம் இருக்கிற மனுஷன் தான் பிழைப்பான். எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஞானம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சேமித்து வச்ச செல்வத்தை தேவையில்லாத விரைய செலவு ஆக்காம அதை நீங்கள் சேமிக்க முடியும். அந்த ஆற்றலை இந்த ஆந்தை கொடுக்குங்க.
அந்த குறுங்காலேஸ்வரர் கோயில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா கோயம்பேட்டில், அது யார் வாழ்ந்த இடம் தெரியுமா? வால்மீகி முனிவர் ஆசிரமம் வச்சிருந்த இடம். வால்மீகி முனிவர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது ஒரு சின்ன புராண கதை இருக்குது. என்னென்னா, ஸ்ரீ ராமபெருமான் வந்து ராவணனை வதம் பண்ணார், எல்லாம் முடிச்சிட்டாரு, போர் முடிஞ்சு போச்சு. அப்புறம் சொந்த ஊருக்கு வந்துட்டார், சீதையை மீட்டுன்னு வந்துட்டார். அவருக்கு பட்டாபிஷேகம் மற்ற விஷயங்கள் எல்லாமே அவருக்கு இயல்பாக நடக்கிற வேண்டியது நடக்குது. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவர் சீதையை கூட்டின்னு வந்த பின்னாடி எல்லாம் செட்டிலான பின்னாடி ஒற்றர்களை அனுப்புகிறாங்க. நம்மளை பற்றி என்ன பேசிக்கிறாங்க மக்கள், போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ராமர் அனுப்புகிறாரு. அப்போது ஒரு குடும்பத்தில் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது அந்த கணவர் மனைவிக்குள்ளே சண்டை நடக்கும்போது அந்த கணவர் சொல்கிறாராம், நான் என்ன ராமர் பெருமானா இவ்வளோ நாள் பொறுத்தது பொண்டாட்டி கூட்டு வீட்டில் வச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் முடியாது போன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த குடும்பத்தில் சண்டை. இதை வந்து இவரு ராமர்கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க. அப்போது அப்போ தான் சீதையை என்னடா இது, இவ்வளோ நாளாக அவனை பிரிஞ்சிருந்த மனைவியே இப்போ சேர்ந்து தப்பாடுமோ அப்படின்னு அவருக்குள்ளே ஒரு எண்ணம் இதை எழுந்து லக்ஷ்மணனை கூப்பிட்டு நீங்கள் வந்து சீதையை எடுத்துன்னு போயிட்டு காட்டில் விட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சீதையை அவரு காட்டில் விட்டுறாரு. இதை வால்மீகி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்க்குறாரு. என்னடா இப்படி இப்படி விஷயத்தை ராமர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஆசிரமத்தில் சீதா பிராட்டியார் தங்க வைக்கிறார். அப்போ கர்ப்பிணி அந்த அம்மா, லவன் குசா அப்படின்னு ரெண்டு பேர் குழந்தைகள் அங்கே பிறக்கிறாங்க. இந்த வால்மீகி முனிவர் தான் அந்த ரெண்டு பேருக்கு கல்வியும் ஞானத்தையும் வீரத்தையும் போதிக்கிற இடம்தான் இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய கோயம்பேடு குறுங்காலேஸ்வரர் ஆலயம். அது போல் புரிஞ்சு புரிஞ்சாங்க. ராமுடைய பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து வீரத்தோட ஞானத்தையும் கற்றுக் கொடுத்த இடம்தான், கற்றுக்கொண்ட இடம்தான் தற்போதைய கோயம்பேடு குறுங்காலேஸ்வரர் கோயில். வால்மீகி முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தை வைத்திருந்த இடம். சரி, இந்த பசங்க இங்கே படிக்கிறாங்க, எல்லாம் வருது, லவன் குசா படிக்கிறாங்க, வளர்றாங்க. ஸ்ரீ ராமபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. அப்போ ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அந்த குதிரை எங்கெங்கெல்லாம் போய் நிற்குதோ அந்த குதிரை எதுக்கிறது யாரும் இல்லைன்னு சொன்னால் அந்த நாடு அவங்களுக்கு வசமாயிடும். தன்னை வெல்ல யாரும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிக்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் அஸ்வமேத யாகம் நடத்தி ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அந்த குதிரை எதிர்ச்சி எங்கே வருது? லவன் குசம் இருக்கிற இடத்த வால்மீகி ஆசிரமத்துக்கு வருது. இவங்க ரெண்டு பேருமே எல்லா விஷயத்தையும் வித்தையும் வால்மீகி முனிவர்கிட்ட கற்றுக்கினாங்க. அப்போ தான் யார் இந்த குதிரை இதை அடக்கணுமே, என்ன இது பாட்டி வருதுன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த குதிரையை யார் அடக்கிட்டா அடக்கக்கூடாது, இந்த இடம் நிற்கிற இடம் இல்லாமல் அவள் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி நாங்கள் அடக்காமல் இருக்கோம்னு சொல்லிட்டு குதிரையை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.